அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் அவர்களை வந்து பார்த்து நம்ம தங்கத்துக்கு நடந்த இந்த கொடுமையை போயிட்டு ஒரு மனுவா கொடுப்போம். அவருக்கு இது வரைக்கும் தெரியுமோ தெரியாதோ, அவருடைய கவனத்துக்கு கொண்டுட்டு போனாங்களோ போகலையோ தெரியலையே, இருந்தாலும் நம்ம கையால ஒரு மனு கொடுப்போம் அப்படின்னு நாங்க முயற்சி பண்ணணும். இதுல வந்து அவரு எங்கேயாவது நமக்கு அருகாமையில நமக்கு பக்கத்துல எங்கேயாவது வருவாரா அப்படின்னு பார்த்தோம். முன்னாடி ஒரு டைம் வந்து திருச்சி வந்தாங்க, அப்பயும் நம்மளால போக முடியல. அப்புறம் கன்னியாகுமரிங்கிறது நமக்கு கொஞ்சம் தூரமா இருந்தது, போறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தது. அதனால பார்த்தீங்கன்னா கோவைக்கு வந்திருந்தாரு. சரி, கோவைக்கு வந்து கோயம்புத்தூர் வரக்குள்ள நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தூரம் தான் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு அருகாமையிலே வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கோவைங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை வந்து விடக்கூடாது. இதுல போயிட்டு நம்ம எப்படியாவது ஐயா கிட்ட தங்கத்துக்கு நடந்த அத்தனை கொடுமையும் போய் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க மனு கொடுக்கலாம் அப்படின்ட்டு கோயம்புத்தூர் போயிருந்தேன். அப்போ அதுக்கு முத நாளே வந்து நான் எத்தனை பேர்த்துக்கு கால் பண்ணினேன். கால் பண்ணி இந்த மாதிரி ஐயா வரக்குள்ளார நான் வந்து மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒரு 2-3 பேர்த்துக்கு கால் பண்ணினேன். அதுல வந்து அண்ணாமலை அவர்களுக்கும் நான் கால் பண்ணினேன். அவர் வந்து ஏற்கனவே நாங்க போயிட்டு மனு கொடுத்தோம். அப்ப மனு கொடுக்கக்குள்ள வந்து அவர் சொன்னாரு, அம்மா நாங்க வந்து யாரா இருந்தாலும் விட மாட்டோம். நாங்க இருந்துட்டு என்ன சொன்னோம்னா, ஐயா இவர் வந்து பாஜக காரனா இருக்கிறனாலதான் நீங்க கண்டுக்காம இருக்கிறீங்க அப்படின்னு பேசுறாங்க. இப்ப பாஜக ஆளு தப்பு பண்ணுனா நீதி நியாயம்லாம் கிடையாதுங்களா? நீங்க ஏங்க எத்தனையோ பேத்துக்கு குரல் கொடுக்குறீங்க, ஸ்ரீமதிக்கு குரல் கொடுக்கல அப்படின்னு ஐயா அண்ணாமலை அவர்களை வந்து பார்த்து நாங்க கேட்டோம். அப்ப அவரு சொன்னாரு, இல்லம்மா நான் பாருங்க அறிக்கை விட்டுருக்கேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை காமிச்சாரு. அந்த அறிக்கையிலுமே பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி தான் பாப்பா கொலை செய்யப்பட்டுட்டா அப்படின்னு சொல்லி திட்டவட்டமா அறிக்கை விட்டுருப்பாங்க. அப்போ முதலமைச்சர் அவர்களும் 12ஆம் தேதி கொலை பண்ணிட்டாருன்னு நல்லா தெரியுது. இப்ப அறிக்கை விட்ட அண்ணாமலை அவர்களுக்கும் 12ஆம் தேதி கொலை பண்ணுனது தெரியுது. அப்ப அரசியல் கட்சியில இருக்கிற எல்லாருக்கும் திட்டவட்டமா இவன் 12ஆம் தேதி தான் கொலை பண்ணனான்னு தெரிஞ்சும் ஏன் மௌனம் காக்குறாங்க? நமக்கே வந்து அவன் 13ஆம் தேதி தான் தகவல் சொன்னான், இவங்க அறிக்கையில வந்து 12ஆம் தேதி தான் திட்டவட்டமா விட்டுருக்குறாங்க. இப்போ 12ஆம் தேதி கொலை பண்ணின விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சும் மௌனம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து இல்லம்மா நான் வந்து மௌனம் காக்குறேன்னு நினைக்காதீங்க, எங்க கட்சிக்காரனா இருந்தாலும் நான் வந்து குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படாதீங்க. நான் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் சார்ஜ் ஷீட்டு போடட்டும், சார்ஜ் ஷீட்டு போட்ட அடுத்த செகண்டே நான் உங்க வீட்டுல 3ஆம் வந்து நிற்பேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப சார்ஜ் ஷீட்டு போட்டும் பல மாதங்கள் வந்து கடந்து போயிடுச்சு. இதுக்கிடையில சரி நமக்கு வந்து சார்ஜ் ஷீட் போட்ட விஷயம் அவருக்கு தெரியுமோ தெரியாதோ, நம்ம கிட்ட சொல்லக்குள்ள சார்ஜ் ஷீட் போட்டா தகவல் சொல்லு அப்படின்னு தான் ஒரு நம்பர் கொடுத்தாரு. நம்ம தகவல் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஃபோன் பண்ணினேன். நான் ஃபோன் பண்ணக்குள்ள வந்து அவர் எடுக்கல, அவங்க பிஏ தான் எடுத்தாரு. என்னம்மான்னு கேட்டாரு. இந்த மாதிரி நான் விஷயத்த சொன்னேன். சரி சொல்றேம்மான்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்னாரா சொல்லலையான்னு தெரியாது. இந்த மாதிரி சார்ஜ் ஷீட்டு போட்டிருக்காங்க, சார்ஜ் ஷீட் போட்டா தகவல் சொல்ல சொன்னாரு அப்படின்னு நான் சொன்னேன். சரி சொல்றேன்னு சொன்னாரு. ஆனா சொன்னாரா சொல்லலையோ தெரியல. இப்போ நாங்க கோயம்புத்தூருக்கு வந்து 2-3 பேர்த்து கால் பண்ணி பார்க்கக்குள்ள எல்லாருமே வந்து நீங்க மனு கொடுக்கறது வந்து சாத்தியம் கிடையாது, பிரதமர்கிட்டலாம் வந்து மனு கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எப்படியாவது போயிட்டு நம்ம பிள்ளைக்கான ஒரு நீதிக்கு நம்ம போராடி தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் போயிருந்தேன். கோயம்புத்தூர் போயிட்டு அங்க எங்க பிரதமர் வந்து வராரோ அந்த இடத்துக்கு நாங்க போயிட்டோம். அங்க இடத்துக்கு போயிட்டு நிறைய மீடியாக்கள்லாம் இருந்தது. அங்கேயும் நாங்க சொன்னோம், இந்த மாதிரி பிரதமர் அவர்களை சந்திச்சு மனு கொடுக்கலான்னு வந்திருக்கோம், இதை வந்து ஒரு செய்தியா நீங்க முன்கூட்டியே உங்களால பரப்ப முடியுமா, போட முடியுமா அப்படின்னு கேட்டோம். ஆனா எந்த ஒரு செய்தியாளருமே கண்டுக்கவே இல்லைங்க. ஒருத்தர் கூட நாங்க போடுறோம் அப்படின்னு கண்டுக்கவே கிடையாது. அதெல்லாம் பாத்துக்கலாமா, அப்புறமா பாத்துக்கலாம், அப்புறமா பாத்துக்கலாம்னு சொன்னாங்க. நாங்க ஒரு 3 மீடியா கிட்ட சொன்னோம், யாருமே கண்டுக்கல. அதுக்கப்புறம் நாங்க சரி வந்ததே வந்துட்டோம், நம்ம இங்கேயே உட்காந்துருக்கலாம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில ஒரு 10 மணிக்கு போனேன் அந்த இடத்துக்கு. அங்க உட்காந்துருந்தேன். கொஞ்சம் அங்க விசாரிக்கக்குள்ள நீங்க எப்படியாவது வானதி சீனிவாசன் அவர்கள் தான் வந்து அங்க எம்எல்ஏ அந்த கோயம்புத்தூருக்கு, அவங்கள சந்திச்சு நீங்க சொன்னீங்கன்னா உங்களை பாக்குறதுக்கு ஒரு வழிவகை பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எதர்ச்சியா வந்து அங்க வந்து எல்லா நடவடிக்கையும் கரெக்டா சரியா நடக்குதா என்னன்னு பார்வையிடுறதுக்காக அவங்க அங்க வந்திருந்தாங்க. அப்ப நான் போயிட்டு பார்த்து, அம்மா அந்த மாதிரி இங்க வந்திருக்கிறோம், நான் வந்து ஸ்ரீமதியோட அம்மா, இந்த மாதிரி மனு கொடுக்கணுங்க அப்படின்னு சொன்னோம். சரிம்மா வெயிட் பண்ணுமா அப்படின்னாங்க. அவங்க சொன்ன அடுத்த 5 செகண்ட்லயே பாத்தீங்கன்னாக்க அண்ணாமலை அவர்களும் அங்க வந்து எப்படி பாதுகாப்பு பணியெல்லாம் நடக்குது, எல்லாம் கரெக்டா நடக்குதான்னு பார்க்க அவரும் அந்த இடத்துக்கு வந்திருந்தாரு. அப்ப அவங்க இருந்துகிட்டு இந்த இவங்க வந்து மனு கொடுக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னாரு. நானும் போயிட்டு, ஐயா நீங்க ஏற்கனவே உங்ககிட்ட நான் வந்திருக்கேன், உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி இப்பவும் வந்து அவர்களை பார்த்து பிரதமர் அவர்களை பார்த்து இந்த மனு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். உடனே வந்து மனு கொடுக்கணும்னு சொல்லி மனுவை காட்டினதும் அவரே வந்து மனுவை வாங்கிக்கிட்டாரு. ஐயா நீங்க மனு வாங்கின விஷயத்த வந்து மீடியா முன்னாடி சொல்லணும், இந்த மாதிரி பிரதமரை பார்க்க முடியலனாலும் பரவாயில்லங்க ஐயா, உங்கள்கிட்ட அந்த மனுவை கொடுத்துருக்கேன், நீங்க கொண்டு அங்க சேர்த்துருவீங்க அப்படிங்கிற தகவலை மீடியா கிட்ட சொல்லுங்க.
அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லக்குள்ள பார்த்தீங்கன்னா, அவரு இருங்கம்மா, ஒரு முக்கிய வேலையா ஒரு 2, 3 மணி நேரம் எங்களுக்கு முக்கிய வேலை இருக்கு. இப்போதைக்கு என்னால வந்து மீடியாலலாம் வந்து பேசுறதுக்கான டைம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி திரும்பவும் என்கிட்ட ஒரு நம்பர் கொடுத்தாரு. இந்த நம்பருக்கு ஒரு 3 மணி நேரம் கழிச்சு கூப்பிடுங்கம்மா, நான் வந்துடுறேன், வந்து எங்க இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அவங்க சொன்னதன் அடிப்படையில அங்க உட்கார்ந்துருந்தோம். நாங்க வந்து அண்ணாமலை அவர்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கக்குள்ள பாத்தீங்கன்னா, உளவுத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. உளவுத்துறையெல்லாம் வந்து அன்யூனிஃபார்ம்ல இருப்பாங்க. அவங்க வந்து எங்களை பார்த்தாங்க. என்னை பார்த்துட்டு உடனே என்னை கூப்பிட்டாங்க. வாமா, நீ எத்தனை பேரோட வந்திருக்கிறீங்க, யார் யார் வந்திருக்கீங்க, உங்க பேரெல்லாம் சொல்லு நீங்க அப்படின்னு சொன்னாரு. உங்க மனுவுல என்ன எடுத்துட்டு வந்திருக்கீங்க, மனுவை காட்டுங்க. நாங்க மனுவை தான் அங்க வாங்கிட்டு போயிட்டாங்களே, எப்படிங்க நாங்க மனுவை காட்ட முடியணும்? சரின்னு சொல்லிட்டு உன்னுடைய பேரு, அட்ரஸ், நீ எத்தனை பேர் வந்த அப்படிங்கிறத உளவுத்துறை என்கிட்ட நோட் பண்ணிக்கிட்டாங்க. நானும் வந்து நான் மட்டும்தாங்க வந்திருக்கேன், வேற யாரும் வரல அப்படின்னு என்னுடைய பேரு, முகவரி எல்லாத்தையும் கொடுத்தேன். உடனே உளவுத்துறை என்ன பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேப்பூர் காவல் நிலையத்துக்கு வந்து கால் பண்ணிடுச்சு. இந்த மாதிரி அந்த அம்மா அங்க வந்திருக்காங்க, உங்களுக்கு இது தெரியுமா தெரியாதா அப்படின்னு என்ன சொன்னாங்களோ, ஆனா வேப்பூர் காவல்துறைக்கு கால் பண்ணிட்டாங்க. உடனே பாத்தீங்கன்னா வேப்பூர் காவல்துறை வந்து எனக்கு கால் பண்ணுது. அங்க ஃபுல் வந்து இன்சார்ஜ் வந்து ராமச்சந்திரன் அவர்கள் தான். அவர்கிட்ட வந்து ஏற்கனவே குரங்கு பிள்ளைய பத்தி ஒரு புகார் கொடுத்தேன், அதை கண்டுக்கவே இல்லை. ஆனா இப்ப மட்டும் பாருங்க, நம்மளுடைய ஃபோன் நம்பரை கரெக்டா வச்சிருந்து ஃபோன் அடிக்கிறாரு. ஆமா, நான் வேப்பூர் காவல் நிலையத்துல இருந்து பேசுறேன், நீங்க வந்து எதுக்காக கோயம்புத்தூர் போயிருக்கீங்க, எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு கேட்டாரு. இந்த மாதிரி தகவலை சொன்னேன். சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்மா வந்து திடீர்னு பிரதமர் வரக்குள்ள ஓடி போய் ஏதாவது அழுதுட்டாலோ ஏதாவது பண்ணிட்டா என்ன ஆகிறது, அதனால இந்த அம்மாவை 4 பேர் வாட்ச் பண்ணிட்டே இருங்க, இந்த அம்மா இந்த பக்கம் இந்த பக்கம் நவரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாட்டுக்கு. எங்களை சுத்தி ஒரு 4 உளவுத்துறை வந்து பார்த்துக்கிட்டே தான் என்ன இருந்தாங்க. நாங்களும் அங்க உட்காந்துருந்தோம். அப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு கால் பண்ண சொன்னாருன்னு கால் பண்ணினேன். அவரு ஒரு தம்பி எடுத்தாப்புல, எடுத்து அக்கா ஒரு வேலையா இருந்துட்டு இருக்கோம், அப்புறமா கூப்பிடுறேன் காணுச்சு. அதுக்கப்புறமும் நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஃபோன் எடுக்கல. அப்புறம் பாத்தீங்கன்னாக்க பிரதமர் அவர்கள் வந்து வரத்துக்கான மணி நேரம் நெருங்கிடுச்சு. அந்த மணி நேரம் நெருங்கின உடனே பாத்தீங்கன்னா அங்கங்கேயும் ஒரு ஒரு சின்ன சின்ன ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க. அதுல வந்து ஒரு சிலர் வரவேற்கிறதுக்காக ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்க நின்னுகிட்டு இருந்த ஸ்டேஜ்ல வந்து எந்த ஒரு ப்ரோக்ராமும் இல்லை, எல்லாரும் நின்னுகிட்டு இருந்தாங்க. நானும் வந்து அந்த ஸ்டேஜ்ல போய் நின்னுகிட்டு இருந்தேன். உடனே வந்து ஒரு அம்மா உளவுத்துறையில இருந்து வந்து, உங்களை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு, நீங்க வாங்க, உங்களை வந்து நான் ஃபுல்லா செக் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் இருந்துட்டு நான் வந்து வர முடியாதுங்க, அதாவது நீங்க கூப்பிட்டுட்டு அங்க போயிடுவீங்க, அதுக்குள்ள வந்து பிரதமர் அவர்கள் வந்துருவாங்க, நான் வர முடியாது, நீங்க வேணா அவர் போன வாட்டி வேணா நான் வரேன், நான் எங்கேயாவது போயிடுவேன்னு உங்களுக்கு சந்தேகமா இருந்தா என் பக்கத்துலயே நின்னுக்கோங்கன்ற. முடியவே முடியாது, நீங்க வந்தே ஆகணும், வந்தே ஆகணும், இந்த ஸ்டேஜை விட்டு இல்லைன்னா இறங்குங்க, நீங்க ஸ்டேஜை விட்டு கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இருந்துட்டு என்னை மட்டும் எதுக்காகங்க ஸ்டேஜை விட்டு இறங்க சொல்றீங்க, எத்தனையோ பேர் நின்றுகிட்டு இருக்காங்க, நான் நிக்கிறதுல தானே அந்த ஸ்டேஜ் வந்து இதாயிட போகுது, நான் மட்டும் ஒரு மூலையில நிக்கிறேனே அப்படின்னு. இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி இல்ல இல்ல நீங்க இறங்கியே தான் தீரணும் அப்படின்னாங்க. சரிங்க நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் இறங்கி நின்னேன். உன் மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஒரு கைப்பை வச்சிருந்தேன். அந்த கைப்பையை வாங்கி உளவுத்துறை செக் பண்ணிட்டு திரும்ப கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்க என்னை சுத்தி நின்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. 2-3 பேர் வந்து நின்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. நானும் பிரதமர் அவர்கள் வந்தாரு, என் கையில மனுவும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் என்ன பண்ண முடியும்? சரின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா நின்றுட்டு.